மதுரை திருமலை மன்னர் அரண்மனை. திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் கிபி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தாறில் இவ்வரண்மனை கட்டி முடிக்கப்பட்டது. அதனை வடிவமைத்தவர் ஓர் இத்தாலிய கட்டிடக்கலை வல்லுநர் என்பர். இந்திய, இசுலாமிய, ஐரோப்பிய கட்டிடக்கலைகளின் கூட்டுக் கலவையாக இவ்வரண்மனை திகழ்கிறது. சொர்க்கவிலாசம், ரங்கவிலாசம் என்னும் இரு பகுதிகளைக் கொண்டது இவ்வரண்மனை. தற்போது சொர்க்கவிலாச பகுதி மட்டுமே எஞ்சியுள்ளது. தர்பார் மண்டபம், நாடகசாலை ஆகிய பகுதிகள் மட்டுமே முழுமையாக உள்ளன. திருமலை நாயக்கரின் பேரன் சொக்கநாத நாயக்கரால் இவ்வரண்மனையின் ஒரு பகுதி இடிக்கப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது நான்கில் ஒரு பகுதியே எஞ்சியுள்ளது. மதுரை திருமலை நாயக்கர் மஹாலில் அந்த பிரம்மாண்டமான தூண்களின் நிழலில் ஒரு முதிய ஓய்வு பெற்ற ஆசிரியை அந்த அரண்மனையின் அழகை குழந்தைகளுக்கு விவரித்துக் கொண்டிருந்தார்.
குழந்தைகளே, மேலே பாருங்கள். இந்த தூண்கள் ஒவ்வொன்றும் எவ்வளவு பெரியது என்று பார்த்தீர்களா? இவை ஒவ்வொன்றும் சுமார் எண்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்டவை. சிமெண்ட் எதுவும் இல்லாமல் சுண்ணாம்பு மற்றும் முட்டையின் வெள்ளைக்கருவைக் கொண்டு நம் முன்னோர்கள் இதை கட்டினார்கள். இதுதான் நம் கட்டிடக்கலையின் சிறப்பு.
என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது நன்கு ஆடை அணிந்த ஒரு வாலிபர் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு அந்த ஆசிரியையை நோக்கி வந்தார்.
அம்மா, என்ன ஞாபகம் இருக்கிறதா?
என்று கேட்டார். அந்த ஆசிரியை கண்களைச் சுருக்கி பார்த்தார்.
மன்னிக்கவும் மகனே, என் கண்கள் இப்போது பலவீனமாக உள்ளன. என் நினைவாற்றலும் முன்பு போல் இல்லை.
என்றார். அந்த வாலிபர் மென்மையாக புன்னகைத்து அவர் அருகில் அமர்ந்தார்.
இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் உங்கள் மாணவன். இன்று உங்களுக்கு நன்றி கூற வந்தேன்.
அந்த ஆசிரியை மெல்லச் சிரித்தார்.
எனக்கு நன்றியா? ஆசிரியர்களுக்கு நன்றி கிடைப்பது அரிது. நீ இப்போது என்ன செய்கிறாய்?
அம்மா, உங்களால் தான் நானும் ஒரு ஆசிரியரானேன்.
ஆசிரியை ஆச்சரியத்துடன் புருவங்களை உயர்த்தினார்.
என்னால் தானா? ஆனால் நான் அப்படி ஒன்றும் சிறப்பானவள் இல்லையே.
அம்மா, நான் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது வகுப்பில் இருந்த ஒரு பணக்கார பையனின் விலை உயர்ந்த கடிகாரம் காணாமல் போனது உங்களுக்கு ஞாபகம் உள்ளதா?
ஆசிரியை நெற்றியைச் சுருக்கி நினைவுபடுத்த முயன்றார். வாலிபர் தொடர்ந்தார்.
அதை திருடியவன் நான்தான்.
ஆசிரியை திகைத்துப் போய் உறைந்து விட்டார். திருமலை நாயக்கர் மஹாலின் அந்த பெரிய மண்டபத்தில் அமைதி நிலவியது. வாலிபரின் குரல் நடுங்கியது.
எனக்கு அந்த கடிகாரத்தின் மீது அவ்வளவு ஆசை. எல்லோரும் விளையாடச் சென்றபோது அவனது பென்சில் பெட்டியிலிருந்து அதை எடுத்து விட்டேன். அந்த பையன் புகார் அளித்ததும் நீங்கள் வகுப்பிற்கு வந்தீர்கள். எப்போதும் போல் அமைதியாக. நீங்கள் கதவை பூட்டினீர்கள். அனைவரையும் கண்களை மூடிக்கொள்ளச் சொன்னீர்கள். யாரையும் தண்டிக்க மாட்டேன் என்றும் ஒவ்வொருவரின் பையையும் வரிசையாகச் சோதிக்கப் போவதாகவும் கூறினீர்கள். என் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. நீங்கள் என்னை நெருங்கிய போது என் பையில் இருந்த கடிகாரத்தை உங்கள் கைகள் கண்டுபிடித்ததை நான் உணர்ந்தேன். ஆனால் அம்மா, நீங்கள் நிறுத்தவில்லை. ஒவ்வொரு மாணவனையும் வரிசையாக சோதித்துக் கொண்டே இருந்தீர்கள். எந்த தீர்ப்பும் இல்லை, எந்த கோபமும் இல்லை. இறுதியில் அந்த சிறுவனிடம் கடிகாரத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு, இப்படி ஒன்று நடந்ததையே மறந்து விடுவோம், இங்கு எந்த குழந்தையும் திருடன் இல்லை, இனி கவனமாக இருங்கள் என்று மட்டும்தான் கூறினீர்கள்.
அன்று நீங்கள் என் சுயமரியாதையை காப்பாற்றினீர்கள். என் எதிர்காலத்தையே காப்பாற்றினீர்கள். ஒரு குழந்தையை அழிக்காமல் அவர்களின் தவறுகளை திருத்தும் உங்களைப் போன்ற ஒரு ஆசிரியையாக வேண்டும் என்று அன்றே நான் உறுதிமொழி எடுத்தேன்.
அந்த ஆசிரியை அவரை அதிர்ச்சியுடன் பார்த்தார்.
மகனே, இத்தனை வருடங்களாக அந்த கடிகாரத்தை திருடியது யார் என்று எனக்கு தெரியாது.
வாலிபர் குழப்பத்துடன், என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார்.
ஏனென்றால் அப்போது என் கண்களும் மூடியே இருந்தன. நான் கண்களை திறந்து பார்த்திருந்தால் நான் உன்னை வேறு மாதிரி நடத்தியிருக்கக்கூடும். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் அவர்கள் செய்யும் தவறுகளிலிருந்து கூட பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று நான் நம்பினேன்.
அந்த வாலிபர் தன் முகத்தை மூடிக்கொண்டு அழுதார். அந்த முதிய ஆசிரியை அவர் முதுகில் மென்மையாக கை வைத்தார்.
யாரோ ஒருவர் நீ நல்லவனாக வருவாய் என்று நம்பியதால்தான் இன்று நீ ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறாய். நீயும் இந்த சமூகத்திற்கு நல்ல மனிதர்களை உருவாக்கித் தர வேண்டும்.
என்று கூறிவிட்டு அந்த வாலிபரை வாழ்த்திவிட்டு மீண்டும் குழந்தைகளுடன் சேர்ந்து சென்றார். வாலிபரும் நிறைந்த மனதுடன் விடைபெறுகிறார். இது போன்ற ஆசிரியர்கள் நம் சமூகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அவர்களை போற்றித் தோழுவோம்.